ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய நிகழ்ச்சியில், அதாவது Astro 360 நிகழ்ச்சி, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது மாந்தி அப்படின்னா என்ன? அதாவது நவகிரகங்கள் 9 அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். இதில் மாந்தி அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில இடங்களில் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த மாந்தி என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான விளக்கங்களை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மாந்தி அப்படிங்கிறது, அதாவது தமிழ்நாட்டில் அல்லது மற்ற இடங்களில் ஜாதகம் கணிக்கும் பொழுது, ஜாதகத்துக்கு உண்டான அந்த பலன்களை சொல்லும் பொழுது இந்த 9 நவகிரகங்களை மையமாக எடுத்து, 9 நவகிரகங்களுடைய ஆதிக்கங்கள் எடுத்து, 9 நவகிரகங்களுடைய ஸ்தான பலங்களை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகருக்கு உண்டான பலன்கள் கணிக்கப்பட்டு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மலையாளம், கேரளம் என்று சொல்லக்கூடிய மலையாளம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில சாஸ்திர மந்திர உச்சாடனங்களை ஆழமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மலையாள சம்பந்தப்பட்ட நாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்கிறதுனால, அதாவது மலையளவு சாஸ்திரத்தை கூட ஆழமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு மலையாளத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்கிறதுனால அந்த மலையாள நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாந்தி அப்படிங்கிற கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜாதகம் கணிக்கப்படுது அப்படிங்கிறதா உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஜாதகம் மட்டுமல்ல, ஜாதகமாக இருந்தாலும், ஜாதகருக்கு வரக்கூடிய துன்பமாக இருந்தாலும், ஜாதகருக்கு வரக்கூடிய யோகமாக இருந்தாலும், அதே ஜாதகருக்கு மறைமுகமாக வரக்கூடிய ஒரு சில மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், இந்த மாந்தி சம்பந்தப்பட்ட கிரகத்தை வச்சு மிகப்பெரிய அமைப்பாக மிகப்பெரிய சிறப்பாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட அதிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய மந்திர உச்சாடனங்கள் மலையாள நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது நாம் 9 நவகிரகங்களை மையமாக வச்சு 9 கிரகங்களையும் கணிச்சு அந்த ஜாதகருடைய எதிர்காலத்தை துல்லியமாக சொல்லக்கூடிய வழக்கத்தை வச்சுட்டு இருக்கிறோம். மாந்தி அப்படிங்கிற கிரகத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் மலையாள நாட்டில் மாந்தி அப்படிங்கிற மகத்துவம் பொருந்திய இந்த கிரகத்தை மட்டும்தான் மையமாக வைக்கிறாங்க. 9 நவகிரகங்களை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. மாந்தி அப்படிங்கிற இந்த ஒரு கிரகத்தை மட்டுமே மையமாக வச்சு அந்த கிரகத்தினுடைய அமைப்பை வச்சு அந்த ஜாதகருக்கு உண்டான மிகப்பெரிய எதிர்கால பலன்களை மிகப்பெரிய துல்லியமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது VIP, VVIP போன்ற திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி அரசியல் இருக்கக்கூடிய பிரபலங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள ஜோதிடம் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. நாம் எந்த இடத்துல எங்கெங்கேயோ போய் ஜோதிடம் பார்த்தால் கூட மலையாள நாட்டில் மலையாள ஜோசியம் பார்க்கலாங்கிற எண்ணம் ஒரு சில பேருக்கு எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நவ கிரகங்களை வச்சு ஒரு மனுஷாளுக்கு வரக்கூடிய யோகத்தை வந்து நிச்சயமாக சொல்ல முடியும். அந்த யோகம் எந்த வயசில் வரும் அப்படிங்கிற விஷயத்தை கணிக்க முடியும். ஆனால் அந்த யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் இந்த மாந்தி பகவானுக்கு உண்டான அமைப்பு மலையாள சாஸ்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால் ஜாதகம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக 9 கிரகங்களை மையமாக வைக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த 9 கிரகத்துக்கு மேலே வலிமை பொருந்திய இந்த மாந்தி பகவானை, அதாவது 9 கிரகங்களும் சேர்ந்து கொடுக்க முடியாத மிகப்பெரிய ஒரு நல்லதை இந்த மாந்தி பகவான் கொடுக்க முடியும். அதே மாதிரி 9 கிரகங்களும் சேர்ந்து செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய கெடுதலையும் இந்த மாந்தி பகவான் செய்ய முடியுங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜாதக ரீதியாக கணிக்கும் பொழுது ஜாதக கட்டங்களில் மாந்தி அப்படிங்கிற இந்த கிரகம், ஒரு சில பேர் மாந்தின்னு சொல்கிறோம், இன்னும் ஒரு சில பேர் குளிகன் அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி குளிகன் அப்படிங்கிற இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளை வந்து சரியான முறையில் கணிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு, அதாவது இந்த வயசில் இந்த பலன் அப்படிங்கிறத திட்டவட்டமாக தெளிவாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதே மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாந்திக்கு உண்டான மகத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த மாந்தி பகவான் எவ்வாறு உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இந்த மாந்தி பகவானை பற்றி நம்மளுடைய யூடியூப் Rajayogam டிவியில் போனீங்க அப்படின்னா மிக மிக இன்னும் தெளிவாக ஆழமாக அற்புதமாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.